Hi, welcome to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே விலாக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி Saturday Sun Sunday sorry sorry ஞாயிற்றுக்கிழமை. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடையில் தான் இருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வேலை இருக்குது கடையில். ஒரே ஒரு ப்ளவுஸு. சரி, சண்டேன்றதுனால சர்ச்சுக்கு போகிறாங்களா ஒரு கஸ்டமரு, அவங்க சாதா ப்ளவுஸ் தான் கேட்டிருந்தாங்க. முடிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்கும். முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சமைச்சாச்சு. சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அது எங்கே போகிறோங்கிறது வாங்க நம்ம அங்கே போய் காமிக்கிறோம் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவங்களாம் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ டைமுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை பதினொன்றரை ஆகுது டைம் கரெக்டாக. எப்படியும் நம்ம கிளம்புறதுக்கு ரெண்டு மூணு மணி கரெக்டாக ஆகும். எங்கே போகிறோங்கிறது நம்ம அங்கே போய் காமிக்கிறோம். எப்படியும் இன்றைக்கி ஒரு சூப்பராக ஜாலியான விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், நான் அப்போவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா உங்ககிட்ட, கடைக்கு போய் கடையில் வேலையை முடிச்சு நாங்கள் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டுருக்கோன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன் நான். வெளியே ஹஸ்பண்டும் கிளம்பிட்டு இருக்காங்க. எங்கள் பாப்பாவை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவளை கொஞ்சம் மாடர்னாகவே ரெடி பண்ணியிருக்கோம். சரி, வெயில் இல்லையா, அதனால கொஞ்சம் ரொம்ப இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேண்ட் ஷர்ட்டு இங்கே பாருங்க, நல்லா இருக்கா பாப்பு?
ஆ சூப்பராக இருக்குமா.
அவ்வளோதான் ஹேர் ஸ்டைலு. ஆனால் இப்படி எல்லாம் விட முடியாதுங்க, வண்டியில் போகிறதுக்குள்ளே பெப்பரை பேண்டு பேய் மாதிரி பேய் மாதிரி ஆயிடுவா. பேண்டு எடுத்து வச்சுக்குவேன் நான். பர்ஸில் பேண்ட் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா நான் பேண்டு லாஸ்ட்டாக இப்படி இப்படி சும்மா அப்படி இப்படி தூக்கி இப்படி போட்டு விட்டுறலாம். அவளுக்கு அழகாக இருக்கும் பேண்டு. எல்லாமே பக்காவாக முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்கு. என்னன்னு சொல்லு?
லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக் இந்த பண்ணு,
எப்படி? ஐயோ
நல்லா இது பண்ணிக்கோ.
அம்மா வரலம்மா.
ம், நல்லா இருக்கா பாருங்க. வா, ஃபுல்லாக காமிக்கலாம். இது இதுதான் என்னுடைய ஃபுல் அவுட்ஃபிட்டு. நல்லா இருக்கா பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பேக்கில் கட் பார்ப்போம் ஹேர் ஸ்டைல். இவளுக்கு நாங்கள் இன்னும் முடியே வெட்டல, மொட்டை அடிச்சதோட அப்படியே வளர்ந்துட்டு இருக்கு அதுவே. ஆனால் பார்த்தா நம்ம ஹேர் கட் பண்ண மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நான் ஒரு நாள் வந்து இவளுக்கு இவளுடைய ஹேரே வந்து தனியாக ஷார்ட்டில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், நாங்கள் ரெண்டு பேரும் ஃபுல்லாக கிளம்பிட்டோம். இவங்க அப்பாவும் இவங்க தம்பியும் தான் இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவன் தம்பி கூட ரெடி ஆகிட்டான். அவனுக்கு ஒன்றுமே இல்லைங்க, ஒரு பேண்ட்டும் ஒரு ஷர்ட்டும் கொடுத்தா போதும்.
ஆ
அவங்க அப்பா தான் இன்னும் ரெடி ஆகாமல் இருக்கா. அப்பா ரெடி ஆகிட்டாங்களா பாப்பு?
தெரிலம்மா, கிளம்பின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னும் ரெடியாக கிளம்பின்னு இருக்காங்க. அவங்க கிளம்பிட்டாங்கன்னா அவ்வளோதான், நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிடுவோம். சொல்லிட்டேனே.
சரி ஓகே, எப்படினாலும் சொல்லி தானே ஆகணும். எந்த பீச்சுக்கு போகிறோம்?
பெசநகர் பீச்.
பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகிறோம். ஆனால் அவங்கக்கிட்ட சொன்னது என்னது, ஒரு மணி ரெண்டு மணியும் சம்திங் ஏதோ சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ மூணு மணி ஆயிடுச்சு.
டைம் மூணு.
இன்னும் மூணு மணி ஆகி இன்னும் நாங்கள் கிளம்பல. வீட்டிலேருந்தே கிளம்பவே இல்லை.
நம்ம கிளம்பிட்டோம்மா.
ம் வீட்டிலேருந்து கிளம்ப எப்படியும் எங்களுக்கு நாலு மணி ஆகும்னு நினைக்கிறேன் வெளியே போகிறதுக்குள்ளே. சரி வாங்க, அப்படியே எங்களோட சேர்ந்து நம்மள நாங்கள் எங்கே போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். நாளைக்கு வேறு இவங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் வச்சுக்கிட்டு வெளியே சுற்ற வராங்க. படிச்சிட்டிங்களா ஃபுல்லாக தம்பி?
ஆ படிச்சிட்டோம். தம்பி படிச்சிட்டான்.
சரி இருங்க, அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். அவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்க. ட்ரெஸ் மாற்றிட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்தாங்க. ட்ரெஸ் மாற்றி சேஞ்ச் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து ரெண்டு அடி போட்டு சீக்கிரமாக கிளம்ப சொல்லுவோம். போய் எழுப்பலாமா அவங்கள?
ஆ
டேய் என்னடா கிளம்பலையா? ஆ இப்படி படுத்துட்டு இருந்தா அவள்தான் பவுடர் அடிக்கலையா?
கிளம்பிட்டேன், நான் கிளம்பிட்டேன். ஐயோ மறந்து போயிட்டேன்.
அவன் பாருங்க, ஒரு காஞ்சனா படம் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. சரி வாங்க, இவனையும் ரெடி பண்ணிட்டு அவள் தான் அவங்க அப்பாவும் கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே கிளம்பிடலாம். பாப்பு இவனை ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நீ கேமரா பிடிக்கிறீங்களா? இப்போ எங்கள் பாப்பா தான் பா பண்ண போகிறா, பார்த்துக்கோங்க. இருமா, ரொம்ப தூரம் போகாதம்மா, கிட்ட வா. நாங்கள் தூரமாக இருந்தால் தெரிய மாட்டோம். அது இந்த குள்ள பையன் தெரிய மாட்டான். டேடா எங்கே போகிறோம்?
அவன் எங்க நைஸாக டிவியை தான் பார்க்குறான்.
எங்கே போகிறோம் குட்டி? எங்கே போகிறோம் நம்ம?
பீச்சுக்கு.
எங்கே பீச்சுக்கு போகிறோம்?
நான் மெரினா பீச்சுக்கு.
மெரினா பீச்சுக்கு. அப்புறம்
பீச்சுக்கு இல்லை.
பெசன்ட் நகர்.
ஆ அதான்.
ஆ பார்த்தேன் சொல்லிருக்கணும்மா.
மண்ணு மண்ணு போகவே இல்லை.
அப்பா இன்னும் கிளம்பவே இல்லையே. அப்பா கிளம்புனா தானே போவாங்க. சரி சித்திப்பா, நீ நல்லா இருக்கியான்னு கேளு.
ஆ
நான் அழகா இருக்கேனான்னு கேளு. அங்கே கேளு எல்லாத்தையும்.
நான் அழகா இருக்கேண்ணா.
அழகா இருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்க சொல்லு.
நான் அழகா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுவேன்.
நான் அழகா இருக்கேன்னா அக்கா அழகா இருக்கேனான்னு கேளு.
நான் அழகா இருக்குன்னா அக்கா அழகா இருக்குண்ணா.
லாஸ்ட்டாக இவங்க ரெண்டு பேரையும் நான் நிற்க வச்சு ஒரு இது ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரி இரு பாப்போம், அப்பா கிளம்பினோடனே.
அம்மா என்னங்கம்மா பண்ணுறீங்க? இவ்வளோ நேரம் இங்கே உக்காந்துட்டு இருக்கீங்க, வாங்கம்மா போகலாம்.
இரு இரு போகலாம் போகலாம் போகலாம். வெயிட் வெயிட். போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரே ஒரு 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 பொருள் காமிக்கணும். அது வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். ஸ்பெஷலாக வந்து கேர்ள்ஸு இதை வந்து யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கிட்ட வந்து காட்டேன் எங்கங்கிறத.
சவுண்ட்லேயே தெரிஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து நான் ரொம்ப நாள் வந்து தேடி தேடி பார்த்தேன். கண்ணாடி வளையல் ஸ்பெஷலாக கிடைக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, கோல்டன் கலர் வளையல். கிட்ட வந்து காட்டலாம். கோல்டன் கலர் வளையல் அதுதான் இது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கலர் இது. நான் இதை தேடி தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தாத்தா எங்கள் வீட்டாண்ட வருவார் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேட்டு அவங்கக்கிட்ட சொல்லி வச்சு அவங்களும் இல்லைன்னதுக்கு பிறகு அதுக்கப்புறமா நான் இது வாங்கியிருக்கேன். இது இது மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும், இந்த கலர் வளையல் பேங்கிள்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத சொல்லுங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஆனால் இப்போ போட முடியாது, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். நான் சாரீ கட்டி ஒரு நாள் நாங்கள் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு இதெல்லாம் வேர் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இது யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இந்த மாதிரி வளையல் போடுறது நிறைய இந்த கலர்ல அழகா. இப்போ வந்து இது ஒண்ணுதான் இருக்கு இல்லையா கோல்டு கலர் வளையல், இந்த லைன்லயும் போடும்போது இன்னும் சூப்பரா இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். நம்மளுக்கே அது ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபீலிங்ஸ் இது. சரி வாங்க, அதுதான் டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம பொறுமையா கிளம்பணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் நம்மளை கடிச்சிருவாங்க. நம்ம சீக்கிரமா கிளம்பிடலாம், அங்க போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக நாங்கள் அடையாருக்கு வந்துட்டோம். மணி நாலு மூணு நாலரை மணி இருக்குங்க. அப்போவே பார்த்தீங்களா எவ்வளோ வெயில், சரியான வெயிலுப்பா, தாங்கவே முடியலங்க. பீச்சில் பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி சண்டேன்றதுனால நல்லா கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நடந்து வந்த பாதை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இன்னும் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அழகாக போனோம், ஜாலியாக கொஞ்ச நேரம் நடந்து போயிட்டு உட்காந்துட்டோம். மண்ணு மேலே உட்காந்துட்டு வந்ததெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க. பசங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க இன்னைக்கு நாளை. என் பையனை பாருங்களேன், அவன் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருப்பான். என்னுடைய காலில் வந்து எப்படி சொல்கிறது, அந்த மண்ணில் புதைச்சி வச்சுட்டு காலை மூடிட்டு அம்மா இங்கே பாருங்க நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு ஜாலியாக இருந்தான். அப்படியே சமோசா என்னென்னமோ வாங்கி சாப்பிட்டு மறந்தே போயிடுச்சு எனக்கு. இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால நேற்று தான் இது நான் வீடியோ எடுத்திருந்தோம், நல்லாவே இருந்துச்சு பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது. உண்மையாக சொல்லணும்னா சூப்பராக இருந்தது. ஆனால் இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே நம்ம வெளியே போகிறோம், அப்போ வந்து ஜாலியாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த குதிரை ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா, அதுதாங்க நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். லாஸ்ட் டைம் நாங்கள் ஒரு டைம் போனோம், ஒரு ஆளுக்கு இரநூறுபா சொல்லியிருந்தாங்க. சரி நான் ரெண்டு பசங்களையும் ஏற்றி விட்டுருந்தோம் ஒரு ஒரு இதுவுக்கு.
வந்து இறக்கி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை தான் கூட்டிகிட்டு போனாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்து நானூறுரூபா கேட்டாங்க. நம்மளால் எதுவுமே பேசவே முடியல. சரின்ட்டு நாங்களும் கொடுத்துட்டு வந்துட்டோம். அதனால் எப்போவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு விளையாட ஆரம்பிக்கும் போது முன்னாடியே நம்ம கரெக்டாக ரேட்டு பேசிடணும். லாஸ்ட் டைம் நடந்த மாதிரி இப்போ ஒருத்தவங்களுக்கு நடந்துச்சு. நாங்கள் வரும்போது அவங்க அப்படி தான் கேட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுமே கரெக்டாக சொல்லியிருக்கலாம், ரெண்டு பசங்களுக்கும் இரநூறு இரநூறுபா தனித்தனியாக நீங்கள் தரணும்னு சொல்லிட்டு. சரி ரெண்டு ரவுண்டு கூட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, கூட்டு போகலை. அது ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாமே நடக்கும் தானே வெளியே போனால். சரி நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டோம். மறந்துட்டு ஜாலியாக இப்போ சாப்பிட்ற டைமுக்கு வந்துட்டோங்க. வீடியோ எடுக்கிறது எங்கள் வீட்டுக்காரர் தான். ஜாலியாக ஒரு பஜ்ஜி, என்ன பஜ்ஜினா வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டோம். இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டோம். பசங்க வந்து பொட்டேட்டோ ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அது ரெண்டு பேரும் சூப்பராக சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் கேட்டேன் பாருங்களேன் அவகிட்ட, பாப்பா எப்படி இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவள் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருப்பா. அதை நீங்களே கேளுங்க.
ம் வாங்கிடுங்க.
எப்படி இருக்கு பாப்பா? பஜ்ஜி நல்லா இருக்காமா?
சூப்பர்.
இந்த மீனை பற்றி சொல்லியே ஆகணும். அங்கே வந்து மினிமம் ப்ரைஸே எண்பது ரூபா தான். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு கிலோவே ஒன் ஃபிஃப்டி தான். என்ன நம்ம பீச்சுக்கு போனாலே ஃபைனல் டச் இந்த மீன் சாப்பிட்றது. நல்லா தான் சுத்தம் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா அந்த வால் எடுக்கலைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதனாலேயே நான் உங்கள்கிட்ட அதை காமிக்கணும்னு போட்டிருந்தேன். எறாவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக விளையாட கிளம்பிட்டோம். என் பையன் அந்த கன் ஷூட் வேணும்னு ரொம்ப அடம்பிடிச்சி கேட்டிருந்தான் பாருங்க.
வெடிக்கலையாம்மா?
அவன்கிட்ட கொடுத்துருந்தோம். அவன் சின்ன பிள்ளை இல்லைங்களா, அவனால் இது பண்ண கரெக்டாக எய்ம் பண்ணி சுட முடியல.
பொறுமையா பாரு ஃபர்ஸ்ட்.
எங்கள் பாப்பா பண்ணுவா பாருங்க நெக்ஸ்ட் டைம்.
ஆஹா, அஞ்சு இவன் அஞ்சு நீ பண்ணிடு பாபு.
அவள் செமையாக சுட்டிருப்பா. அவள் கொஞ்சம் பெரிய பிள்ளை, அதனால அவளுக்கு அது கரெக்டாக குறி பார்த்து அவள் வந்து ஷூட் பண்ணுறா. இவனுக்கு ஆசை இருக்குது, நெக்ஸ்ட் டைம் அவன் வந்து சூப்பராக வந்துடுவான்.
நோ, இரு அக்கா.
அழகாக இவர் வந்து ஜாலியாக ஒன்று ஒன்றா இவங்களுக்கு ஃபைவ் அவளுக்கு ஃபைவ், மொத்தம் ம பத்து குண்டு சொல்லியிருந்தாங்களா, ஆளுக்கு அஞ்சு அஞ்சா நீங்கள் இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். என் பையனுக்கான ஒரு மாதிரி ஆயிட்டான் சுடலைன்னொடனே. அவன் ஃபேஸ் பார்த்தீங்களா ஒரு மாதிரி ஆச்சு.
ஏய் போதும், ஒரே ஆளே வெடிச்சிட்டு இருக்கான்.
அப்போ தான் நான் சொன்னேன், சின்ன பிள்ளை தானடா நீனு, நல்லா எய்ம் பண்ணி நீ சுட்டுனா நீ சுட்டுறலாம், நீ சரி விடு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான் அவன், என்கிட்ட வந்துட்டான்.
அஞ்சாவது அஞ்சாவது எப்படி?
அதுக்கப்புறம் அவள் போயிருந்தா. அவள் அவள் பண்ணுறதை நீங்களே சைலண்ட்டாக பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அவள் ஷூட் பண்ணுவா. ஃபைவ்ல த்ரீ ஷூட் பண்ணிட்டா அவள், பாருங்களேன்.
வாவ், வெடிச்சிட்டா பாத்தியா?
வாவ், பார்த்தீங்களா, செம்மையாக ஷூட் பண்ணுறாங்க. நாங்களே நினச்சி பார்க்கல.
தித்திமா இல்ல, அக்கா அக்கா ஹைட்டா இருக்கால, அதான்.
அவங்க அப்பாக்கெலாம் அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா பற்றியாப்பா எவ்வளோ சூப்பராக பண்ணுறா பாருமா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் எல்லாமே நல்லாவே பண்ணுவாள். அவளை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணுனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பொறுமையா பாப்போம்.
அவ்வளோதான். சூப்பராக பாருங்க, மொத்தம் மூணு ஸ்ட்ரைட் நே ஸ்ட்ரைட்டாகவே என்ன தான் ஸ்டார்டிங்லேயே மூணுத்தை சூப்பராக செஞ்சுட்டா. நாங்கள் எல்லாம் அவளை புகழ்ந்து பேச ஆரம்பித்தோன்னே அவள் தான் டவுன் ஆகிட்டா. மூணு பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் இந்த ரிங்கு, பெசன்ட் நகர் போனீங்கன்னா அந்த ரிங்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் நாங்கள் வந்தோமே வீட்டுக்கு.
அவ்வளோதான். அந்த ரிங் கேம்லாம் விளையாடிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
டைம் கரெக்டாக எட்டு ஆயிடுச்சு.
வீட்டுக்கு வந்துட்டு சரி இன் இன்ட்ரோ வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம்.
செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணும்போது பாருங்கள், நான் கண்டிப்பாக அதெல்லாம் போடுறோம்.
நான் அந்த ரிங்கில் என்னெல்லாம் விளையாடி ஜெயிச்சோங்கிறத வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்.
வரும்போதே ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இந்த லாஸ்ட் வீடியோவில் போயிடலாம்.
சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான், தூங்கணும், செம்ம டயர்டாக இருக்குது.
இதோடு அவ்வளோதான். நாங்கள் வந்து ரெண்டு ஐஸ்கிரீம் எல்லாமே வாங்கின்னு வந்திருந்தோம்.
என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், அந்த அங்கே சில கேம்லாம் விளையாண்டோமா, அந்த கேம்லலாம் நிறைய ப்ரைஸ்லாம் வின் பண்ணோம்.
ரொம்ப டயர்டாகிடுச்சு, நைட்டும் ஆயிடுச்சிங்களா. சரி சாப்பிட்டுட்டு கம்முன்னு படுத்துடலாம், நம்ம வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை வந்து நாளைக்கு ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டோம்.
அந்த ப்ரைஸ்லாம் என்னங்கிறத வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு காமிக்கிறேன். அந்த ஒரு வீடியோவாக போடுறேன். அது என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் வாங்கி ஜெயிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் வந்து நான் நாளைக்கு வீடியோ போடுறேன்.
சரி இருங்க, நம்ம பசங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத கேளுங்க.
சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
subscribe பண்ணுங்கள். பாய்.